சொந்த வாகனங்களில் ஒட்டியிருக்கும் அரசு முத்திரை, கட்சி சின்னம் உள்ளிட்ட ஸ்டிக்கர்களை நீக்குவதற்கான கால அவகாசம் முடிவடைந்த நிலையில் மீறுவோர் மீது இன்று முதல் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சொந்த வாகனங்களின் நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர்கள் அல்லது வேறு ஏதேனும் சின்னங்கள் வடிவில் தங்களது துறை அடையாளங்களை வெளிப்படுத்துவது தனிநபர்களுக்கும் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கும் சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. பெரும்பாலும் சென்னையில் உள்ள தனியார் வாகனங்களில் பத்திரிகை, தலைமைச் செயலகம், காவல்துறை, முப்படை போன்ற துறைகள் அல்லது நிறுவனங்களின் பெயர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இத்தகைய ஸ்டிக்கர்களை குற்றம் சாட்டப்பட்ட சிலர் தங்களது வாகனத்தில் தவறாக பயன்படுத்தி காவல்துறையின் கடுமையான நடவடிக்கைகளிலிருந்து தப்பித்து வருவதாகவும், பல தனியார் வாகனங்களில் ஒரு சில அரசியல் கட்சியை சித்தரிக்கும் சின்னங்கள் மருத்துவர் அல்லது வழக்கறிஞர் என வெளிப்படுத்தி வருவதும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் எழுத்து, முத்திரை, சின்னம் போன்றவற்றை வாகனத்திலிருந்து நீக்க விதிக்கப்பட்ட கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்தது. மீறுவோர் மீது இன்று முதல் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதற்கிடையே ஊடகத்தில் பணியாற்றுபவரின் பெயரில் வாகனம் இருந்தால் பிரஸ் அல்லது மீடியா என்ற ஸ்டிக்கர்களை வாகனத்தில் ஒட்டிக்கொள்ளலாம் என சென்னை மாநகர காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.